போராடி ஓய்வதில்லை என்கிற தலைப்பிலே இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த காலம் முழுவதும் அவருக்கு பாராட்டுகளும் வசைகளும் வந்தன, அதில் வியப்பில்லை. எப்போதும் அரசியல் களத்தில் இருக்கிற போது அவர்களுக்கு பாராட்டும் வரும், எதிர்ப்பும் வரும். ஆனால் தந்தை பெரியாருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இறந்த பின்பும் பாராட்டும் வசையும் வந்து கொண்டே இருக்கின்றன. எனவே தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தளவு போராளிகள் ஓய்வதில்லை என்பதை விட போராளி சாவதில்லை என்பதுதான் சரியானது. அவர் ஒரு நாளும் மறையவில்லை, நிறைந்திருக்கிறார். இறந்த அன்றைக்கே நான் அந்த நேர்காணலில் குறிப்பிட்டேன், கலைஞர் மறைந்து விட்டார் என்று நான் கருதவில்லை, அவர் வாழ்க்கையின் முதல் பாகம் முடிந்திருக்கிறது, அவ்வளவுதான். இரண்டாம் பாகம் இன்னும் நீளமானது. அவர் தொண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தார், தொன்னூற்றி நான்கு ஆண்டுகள் தான் வாழ்ந்தார். ஆனால் இரண்டாம் பாகத்தில் இன்னும் பல நூற்றாண்டுகள் இந்த மண்ணில் அவர் வாழ்வார் என்பதை பாராட்டுவதற்காக இல்லை, பக்கத்தில் இருந்து நான் அவரை பார்த்திருக்கிறேன், அவரிடம் படித்திருக்கிறேன். அவருடைய ஓயாத உழைப்பை, வற்றாத அறிவை, சாயாத எழுத்தை நேரில் காண்கிற வாய்ப்பை எனக்கு பெற்றிருக்கிறேன். எனவே தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நினைவு நாளில் பேசுவது வாய்ப்பல்ல, எனக்கு பெருமை என்று கருதுகிறவன். அதுவும் மேடையில் அமைச்சர் அவர்களை பார்த்தபோது இரண்டு பேரும் பேசிக்கொண்ட முதல் செய்தி, சந்தித்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன என்பது. இரண்டு மாதங்கள் நான் பிள்ளைகளை பார்ப்பதற்காக வெளிநாடு போயிருந்தேன். அங்கிருந்தும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருந்தேன். அமைச்சரோடும் தொடர்பில் தான் இருந்தேன். எனவே வந்ததற்கு பிறகு உடனடியாக இந்த கூட்டத்தில் பேசுகிற வாய்ப்பு. நான் நேற்றைக்கு கலைஞரின் நினைவு நாளில் குறிப்பிட்டிருந்தது போல ஆகஸ்ட் ஏழு கடை கலைஞரின் நினைவு நாள், ஆண்டு முழுவதும் அவரின் நினைவுதான் என்று எழுதியிருந்தேன். எனக்கு உண்மையாக எப்போதும் கலைஞரின் மீது மாறாத அன்பும் பாசமும் கொண்டவர்களில் நானும் ஒருவன், நான் மட்டுமில்லை நானும் ஒருவன் என்பதால் அந்த நினைவுகளோடும் அவரை பற்றி பேசுகிற போதெல்லாம் எழுகிற மகிழ்வோடும் உணர்வோடும் உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது வெறும் நினைவு நாள் கூட்டம் இல்லை. உன் பணியை நாங்கள் தொடர்வோம், ஓர் அணியில் பகை வெல்வோம் என்று இந்த கூட்டத்தின் நோக்கத்தை அந்த இரண்டு வரிகள் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. அவர் செய்துவிட்டு போன பணியை தொடர்வதுதான் அவருக்கு நாம் செய்கிற அஞ்சலி, அதுதான் நாம் அவருக்கு செய்கிற பெருமை. அதை தொடர்ந்து திமுக கழகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நேற்றைக்கு நான் ஒரு விழாவில் உணர்ந்தேன். நானும் தோழர் உமாபதி அவர்களும் அந்த விழாவில் கலந்து கொண்டு போகிற போது இரண்டு பேரும் பேசிக்கொண்டு போன செய்தி இதுதான். நேற்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சர் அவர்களின் முயற்சியினால் மூன்று விதமான அமைப்புகளையும் எட்டு நூல்களையும் வெளியிடுகிற நிகழ்ச்சி நடைபெற்றது. நீங்கள் பார்த்திருக்கலாம், வந்திருக்கலாம். அந்த நிகழ்ச்சியிலே மாணவர் பத்திரிகையாளர் அமைப்பு என்று ஒன்று, கலைஞரை பற்றிய இளம் ஆய்வாளர்களுக்கு நிதி நல்கும் அமைப்பு, இரண்டையும் தாண்டி எட்டு நூல்கள். அந்த எட்டு நூல்களை படித்து முடிக்கவில்லை, நான் புரட்டி கொண்டிருந்தேன். ஒரு நூலில் என்னுடைய கட்டுரையும் கூட அதில் இருக்கிறது. என்ன நாம் குறிப்பிட வேண்டிய செய்தி என்றால், அந்த நூல்கள் சமூக நீதி பற்றி பேசுகின்றன, திமுக கழக வரலாறு பற்றி பேசுகிறது, ஒரு நூலை எப்படி படிக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறது, மேடையில் எப்படி பேச வேண்டும் என்று சொல்லுகிறது. எண்ணி பாருங்கள், எல்லா கட்சிகளும் தேர்தலை மட்டும்தான் கவனத்தில் வைத்திருக்கின்றன. நமக்கும் தேர்தல் குறிதான். ஆனால் தேர்தல் மட்டுமே திமுக கழகத்திற்கு குறி இல்லை. நேற்றைக்கு வெளியிட்ட இந்த புத்தகங்களில் எந்த புத்தகம் நமக்கு தேர்தலில் வாக்குகளை தேடிக்கொண்டு வரும்? அதற்கும் தேர்தலுக்கும் என்ன தொடர்பு? எப்படி திமுக கழகத்தின் வரலாறு என்று அந்த புத்தகத்தை யார் தொகுத்திருக்கிறார்கள் என்றால், மறைந்த நம்முடைய மிகப்பெரிய தியாகத்தின் உருவமாக விளங்கிய நம் தளபதியை சிறையிலே காப்பாற்றிய முன்னாள் மேயர் சிட்டிபாபு அந்த புத்தகத்தை தொகுத்திருக்கிறார். அந்த தொகுப்பை நான் பார்க்கிற போது எனக்கு வியப்பாக இருந்தது. எப்படி என்றால், வரலாறு நூல் வரலாற்று நூல்களை நான் படித்திருக்கிறேன், சில நூல்களை எழுதியும் இருக்கிறேன். ஆனால் இத்தனை விரிவாக, இத்தனை நுணுக்கமாக, இத்தனை புள்ளிவரங்களோடு ஒரு நூல் வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் என்று அதனுடைய அட்டைப்பிலே போட்டிருக்கிறார்கள். நான் கூட என்ன கருதினேன் என்றால், நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் அறுபத்தி ஏழு வரையில் நடைபெற்ற சி நிகழ்ச்சிகள் அதிலே குறிக்கப்பட்டிருக்கும் என்று இல்லை. ஒவ்வொரு இயலினுடைய தலைப்பும் என்னவாக இருக்கிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, அடுத்த இயலின் தலைப்பு ஐம்பது, அடுத்தது ஐம்பத்தி ஒன்று. நீங்கள் திமுகவின் வரலாற்றில் ஐம்பத்தி நான்காவது ஆண்டு என்ன நடந்தது என்று விரும்பினால், அறுபத்தி இரண்டாம் ஆண்டு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தால், அந்த புத்தகத்தில் இருக்கிற அந்த பத்து பக்கங்களில் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திமுகவில் நடைபெற்ற அத்தனை விவரங்களும் பதிவாகி இருக்கின்றன. இது அடுத்த தலைமுறைக்கு வரலாற்றை சொல்லிக் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய செய்தி.
ஏன் எப்போது பார்த்தாலும் நீங்கள் வரலாறு பற்றியே பழைய பழையவைகளை பற்றியே பேசுகிறீர்கள் என்று சிலர் கேட்பார்கள். எங்களுக்கு வரலாறு இருக்கிறது, அதனால் பேசுகிறோம். நேற்றைக்கு அரசியலுக்கு வந்தவர்களுக்கு என்ன வரலாறு இருக்க முடியும்? ஒரு நூற்றாண்டை கடந்த வரலாறு இந்த இயக்கத்திற்கு இருக்கிறது, அதனால் பேசுகிறோம். எனவே மூன்று விதமான போக்குகளை நாம் கொண்டிருக்கிறோம். ஒன்று கொள்கையை பரப்புவது, இன்னொன்று மக்கள் நலம் நாடுவது, மூன்றாவது தேர்தலின் மூலமாக ஆட்சியை கைப்பற்றுவது. ஏனென்றால் ஆட்சியை கைப்பற்றவில்லை என்றால் நம்முடைய கொள்கை திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள் சென்றடையாது. ஐயா பெரியார் அவர்கள்தான், நான் பல முறை சொல்லுவேன், ஐயா பெரியார் அவர்கள்தான் இருபத்தி நான்கு கேரட், அறிஞர் அண்ணா இருபத்தி ரெண்டு கேரட்டு தான். ஆனால் இருபத்தி ரெண்டு கேரட்டிலே தான் நகை செய்ய முடியும் என்பதை குறித்துக் கொள்ள வேண்டும். அறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை என்றால், அவர் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் ஐயாவின் திட்டங்கள் மேடைகளிலே தான் பேசப்பட்டிருக்கும், ஆட்சிக்கு நடைமுறைக்கு வந்திருக்காது. அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்ததால், அவரை தொடர்ந்து தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் முதலமைச்சர்களாக இருக்கிற காரணத்தாலே தான் இன்றைக்கு அந்த கொள்கைகள், அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. பெரியார் சொன்ன சுயமரியாதை திட்டம் அறிஞர் அண்ணா முதலமைச்சராகவில்லை என்றால் சட்டப்படி வந்திருக்காது. அதை நாம் நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அதற்கான சட்ட ஏற்படிப்பை அறிஞர் அண்ணா தான் பெற்று தந்தார். அறிஞர் அண்ணா தான் இருமொழி கொள்கை என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் ஒரு நாள் சட்டமன்றத்தை கூட்டி வேறு எந்த விவாதமும் இல்லை, ஒரு முழு நாள் இந்த இருமொழி கொள்கை பற்றியே பேசுவதென்று முடிவெடுத்து அன்றைக்கு அறிவித்தார்களே. அறுபத்தி எட்டிலே அறிவிக்கப்பட்ட திட்டம் இன்றைக்கு காலையிலே முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிற அந்த கல்வி அறிக்கையிலும் இடம்பெற்றிருக்கிறது என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிற சில செய்திகள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். இனிமேல் பதினோராம் வகுப்பில் பொது தேர்வு இல்லை, பத்து முடித்தால் பனிரெண்டு தான். தேர்வு இல்லை என்பது மகிழ்ச்சிக்குரியதா என்றால் தேர்வுகளால் மட்டுமே மாணவர்களை தேர்ந்தெடுக்க முடியாது. முதல் எட்டு வகுப்புகளுக்கு பிள்ளைகளுக்கு தேர்வுகள் இல்லை, பத்துக்கு பிறகு பனிரெண்டு தான் என்று அறிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லை, இருமொழி கொள்கைதான் இங்கு பள்ளிக்கூடங்களில் இருக்கும் என்பதை மறுபடியும் இன்றைக்கு அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் சொன்ன செய்தி இல்லை, இந்தியாவின் தில்லியிலே இருக்கிறவர்கள் காதுகளுக்கும் எட்ட வேண்டிய செய்தி என்பதால் முதலமைச்சர் அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லை, நீங்கள் அதை பார்த்தால் ஒரு செய்தியை பேச்சின் போக்கில் அந்த அறிக்கையில் நடுவில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கல்வி என்பது பகுத்தறிவிற்கானது. முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் அவர் குறிப்பிடுகிறார், கல்வி என்பது பகுத்தறிவிற்கானது. இப்படி தமிழ்நாட்டில் இந்த கொள்கைகளை இத்தனை தெளிவாக நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார் என்றால், இன்றைக்கு தொலைக்காட்சியை பார்த்திருப்பீர்கள், பார்க்காதவர்கள் இரவு போனவுடன் பாருங்கள். இன்றைக்கு முழுமையாக ஏறத்தாழ இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரையில் நான் ராகுல் காந்தியை தான் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் கொடுத்த புள்ளி விவரங்களை தான் பார்த்து கொடுத்திருந்தேன். அவர் கொடுத்த புள்ளி விவரங்கள், இன்றைக்கு தேர்தல் எப்படி நடக்கிறது, தேர்தல் ஆணையம் என்னவாக இருக்கிறது என்பதை புள்ளி விவரங்களோடு சான்றுகளோடு தருகிற ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், நண்பர்களே, இதுவரையிலே என்னை போன்றவர்கள், அண்ணன் பீட்டர் போன்றவர்கள் எல்லாம் சின்ன வயசிலே ஒரு செய்தியை தேர்தல் நேரத்திலே கேள்விப்பட்டிருக்கிறோம், கள்ள ஓட்டு போடுகிறார்கள் என்று. தேர்தலில் கள்ள ஓட்டு இருந்தது, இப்போது தேர்தலே கள்ள தேர்தலாக இருக்கிறது. அதுதான் ராஜீவ்காந்தி அவர்கள், ராகுல் காந்தி சொல்லி இருக்கிற செய்தி, தேர்தலே கள்ள தேர்தலாக இருக்கிறது. இதை போகிற போக்கில் அவர் சொல்லவில்லை. இதை சொல்லுவதற்கு பெரிய துணிச்சல் வேண்டும். ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தை பற்றி அவர் பேசுகிறார். இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்று தெரிந்து பேசுகிறார். நான் சொல்லுகிறேன், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், இந்திய மக்கள் அடுத்த தேர்தலில் உங்களை பிரதமராக ஆக்குவார்கள், ஆக்க வேண்டும். பிரதமராக ராகுல் காந்தி, முதலமைச்சராக நம்முடைய தளபதி அவர்களும் தொடர்வார்கள் என்பதுதான் மிக தெளிவான ஒரு செய்தி. காரணம், இத்தனை உறுதியாய் இத்தனை தெளிவாய் படம் போட்டு விளக்கி ஒரு கல்லூரியில பேராசிரியர் வகுப்பு நடத்துவது போல ராகுல் காந்தி நடத்தி இருக்கிற அந்த வகுப்பு எத்தனை உண்மைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அவர் சொல்லுகிற போது நமக்கே அதிர்ச்சியாக இருக்கிறது. பீகாரில் நான்கு லட்சம் வாக்காளர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். திடீரென்று கர்நாடகத்திலே மகாதேவபுரா என்கிற அந்த ஒரு தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பதாயிரம் போலி வா ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பது வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். நான்கு லட்சம் பேரை நீ நீக்குவாய், ஒரு லட்சம் பேரை புதிதாக சேர்ப்பாய். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிற பல செய்திகள் எல்லாவற்றையும் எடுத்து காட்டுகிறார். பல வீடுகளுக்கு எண் என்ன தெரியுமா? உங்களின் கதவு இலக்கம் என்ன என்றால் முப்பது, நாற்பத்தி ஐந்து, அப்படித்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் காட்டுகிறார், எல்லாம் சைஃபர் என்று இருக்கிறது. இல்லாததை எப்படி சொல்ல முடியும்? அப்படித்தானே சொல்ல முடியும். ஒரு வாக்காளர் நான்கு மாநிலத்தில் வாக்காளராக இருக்கிறார். நான்கு மாநிலங்களில் அவர் இருக்கிறார். யாருடைய அப்பா பெயரும் பலருடைய அப்பா பெயர் தெளிவாக இல்லை. அது எப்படி இருக்கிறது? அதை படித்து காட்டுகிறார். ஹெச் டி எம் கியூ என்று இருக்கிறது. இப்படி எவனாவது பெயர் வைத்துக் கொண்டிருப்பானா? ஒருவன் பெயர் ஹெச் டி எம் கியூ என்று இருக்குமா? இன்னொருவன் பெயர் பி எஃப் சி ஏ என்று இருக்குமா? வெறும் எழுத்துக்களை, பொருளற்ற எழுத்துக்களை, எந்த சொல்லாகவும் ஆகாத எழுத்துக்களை அப்பாவின் பெயர் என்று போட்டிருக்கிறார்கள். இப்படித்தான் அந்த தேர்தல் ஆணையம் தந்திருக்கிற அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கிறது. இந்த வாக்காளர் பட்டியலை வைத்துக் கொண்டு எப்படி ஒரு தேர்தலை நடத்துவது? இத்தனை தவறான புள்ளி விவரங்கள் அனைத்தும். இன்னொரு வேடிக்கையான செய்தியை சொல்லுகிறார்.
ஒரு பீர் பாட்டில் தயாரிப்பு நிறுவனம் என்று சொல்லி எண்பத்தி ஆறு வாக்காளர்கள் பெயர்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்தில் பீர் பாட்டில் தயாரிக்கிற நிறுவனமே இல்லை. இன்னொரு இடத்தில் நாற்பத்தி ஆறு பேர் ஒரே வீட்டில் இருக்கிறார்கள். ராஜீவ் ராகுல் காந்தி சொல்கிறார், அது சிங்கிள் பெட்ரூம் ரூம், ஒரே ஒரு படுக்கை அறை தான் இருக்கிறது. நாற்பத்தி ஆறு பேர் பாவம் எப்படி தூங்குவார்களோ தெரியவில்லை என்கிறார். நாற்பத்தி ஆறு பேர்கள் ஒரு வீட்டில் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த வீட்டில் ஒரு படுக்கை அறை தான் இருக்கிறது. நாற்பத்தி ஆறு பேர் நின்று கொண்டிருக்க கூட இடமில்லை. இப்படிப்பட்ட பொய்யான தகவல்களை தருகிற தேர்தல் ஆணையத்தை நேருக்கு நேராக இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார். இப்படித்தான் இன்றைக்கு இந்த அமைப்பும் இந்த நாடும் போய்கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவும் இந்த கூட்டம். எதனை கலைஞர் செய்தாரோ, கடைசி வரைக்கும் ஓய்வின்றி எதற்காக உழைத்தாரோ அதனை தொடர்ந்து நாமும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு தான் கூட்டங்களை நடத்துகிறோம். அவர் நினைவை போற்றுவது மட்டுமல்ல, நினைவை என்றைக்கும் நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். அவர் நினைவை போற்றவில்லை என்றால் நாம் கட்சிக்காரர்கள் அல்ல, நாம் நன்றி உள்ள மனிதர்களே இல்லை என்பதுதான் உண்மை. எண்ணி பாருங்கள், எத்தனை பேர் அவரால் பயன்பெற்றவர்கள். நான் வெளிநாடுகளுக்கு போயிருந்த போது இங்கிலாந்து நாட்டிலே மான்செஸ்டர் என்கிற ஒரு ஊரிலே பேசுவதற்காக நான் அழைக்கப்படுகிறேன். அந்த மான்செஸ்டர் ஊரிலே என்னை பார்த்த ஒரு நண்பர், நான் பெயரோடு தான் எதையும் மறைக்கவில்லை, பொய்யாக சொல்லவில்லை என்பதற்காக சொல்லுகிறேன். மான்செஸ்டரிலே சரவண பவன் என்று ஒரு நண்பர் என்னை சந்திக்கிறார். ஒரு மிகப்பெரிய பொறுப்பிலே இங்கிலாந்திலே இருக்கிறார். அவர் என்னை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கலைஞரோடு இருப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. எப்போது? கலைஞர் இருந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை மாதத்தில், ஜூன் மாதத்தில் நான் அந்த கூட்டத்தில் பேசுகிறேன். அவர் சொல்லுகிறார், நீங்கள் கலைஞரோடு இருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நான் திரும்ப கேட்கிறேன், நான் கலைஞரோடு இருப்பதில் உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி என்று. அவர் சொன்னார், நான் கலைஞரை பின்பற்றியதால், கலைஞர் செய்த பணியால் தான் நான் மான்செஸ்டரில் இருக்கிறேன் என்று சொன்னார். எப்படி என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஆண்டு தேர்வு எழுதிவிட்டு மேலே படிப்பதற்காக காத்திருந்தேன். அந்த கட் ஆஃப் மார்க் என்று சொல்லுகிற எத்தனை மதிப்பெண்கள் வேண்டும் என்கிற போது எத்தனை மதிப்பெண்கள் வேண்டுமோ அதை விட குறைவான மதிப்பெண்ணை தான் நான் பெற்றிருந்தேன். எனக்கு இடம் கிடைக்காது, கிடைக்கவில்லை. அந்த நேரத்திலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே தலைவர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே இல்லாத மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற பிரிவை எம்பிசி என்பதை உருவாக்கினார். அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அவரே சொன்ன செய்தி, நான் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவன், எம்பிசி என்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லை. காமராஜர் அவர்கள் காலத்திலே சலவை தொழிலாளர்கள் அப்படி ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். காமராஜர் சொன்னார், உடனடியாக சட்ட மாற்றங்களை செய்துவிட முடியாது, ஆனாலும் கூட நாம் அதை கவனிக்கலாம், உங்களுக்கு ஒரு முன்னுரிமை தரச் சொல்லுகிறேன் என்றார். காமராஜரை பற்றி பேசினாலே எதிரிகள் மட்டுமல்ல, திருச்சி வேலுச்சாமிகளும் வந்து விடுகிறார்கள். அண்ணன் பீட்டர் அவர்கள் இருப்பதால் கவனத்திற்காக சொல்லுகிறேன். எப்படி இந்த நாட்டை குலைப்பது என்பது எல்லா கட்சியிலையும் இருக்கிறவர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். சிலர் திடீரென்று கலைஞரையும் காமராஜரையும் ஒப்பிட்டு பேசுவது, நண்பர்களே, பெருந்தலைவர் காமராஜரை திராவிட இயக்கம் போற்றிய அளவுக்கு வேறு யாரும் போற்றியதில்லை. பெரியாருடைய கருத்துகள் அன்றைக்கே விகடன் எழுதியது போல, காரியம் பெரியார் காரணம் காரணம் காமராஜர், காரியம் பெரியார் என்று எழுதியதைப் போல அப்படி நெருக்கம் உண்டு. இவர்கள் ஏன் இப்படி கலைஞரையும் காமராஜரையும் ஒப்பிடுகிறார்கள்? ஒரே நோக்கம்தான். அப்படி ஒப்பிடுகிற போது நம்மில் யாராவது உணர்ச்சி வயப்பட்டு காமராஜரை திட்டிவிட மாட்டார்களா? காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ஒரு பிளவும், திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலே ஒரு பிளவு வந்து விடாதா என்று எதிர்பார்க்கிறார்கள். ஏமாந்து போவீர்கள். என்றைக்கும் பெரியவர்களை ஒரு நாளும் நாங்கள் குறைத்து பேசியதில்லை. பெரியவர்களை குறைத்து பேசுகிறவர்களை வரலாறு மதித்ததும் இல்லை என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். எதற்கு சொல்லுகிறேன்? காமராஜர் அவர்கள் திறந்த கல்வி கூடங்களால் படித்து நாங்கள் இந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்களைப் போல அந்த மான்செஸ்டரிலே பார்த்த நண்பர் சொன்னார், அந்த எம்பிசி என்கிற அறிவிப்பு வந்த காரணத்தால் அந்த கட் ஆஃப் மார்க் அங்கே இருந்து ஒரு நான்கு ஐந்து மதிப்பெண்கள் குறைந்து கீழே வந்தபோது எனக்கு வாய்ப்பு கிடைத்தது, படித்தேன், இன்றைக்கு மான்செஸ்டரில் இவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிறேன் என்றால் அதற்கு கலைஞர் தான் காரணம் என்று நன்றி உணர்ச்சியோடு சொன்னார். நான் சொன்னேன், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் இந்த நன்றி உணர்ச்சி நாட்டில் பலரிடத்தில் இல்லை. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வடநாட்டில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இடம் வந்தது என்று யார் அறிவார்கள்? அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் முயற்சியினால் இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பே பட்டியலின மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஆகஸ்ட் எட்டாம் தேதியே அந்த இடஒதுக்கீடு வந்தது. அது அவருடைய முயற்சி, அவருடைய தொண்டு, அவர் வெள்ளைக்காரனுக்கே புரிய வைத்த அவருடைய ஆற்றல், அவருடைய ஆங்கில அறிவு, அவருடைய தர்க்கம். அதனால் நாற்பத்தி மூன்றாவது ஆண்டே பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைத்தது. ஆனால் சென்னை, மைசூர் போன்ற சில மாநிலங்களை தவிர, அன்றைக்கு தலை மாகாணம் பிரசிடென்சி என்று பெயர், அதனை தவிர வேறு இடங்களில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகும் இல்லை. முதன் முதலாக வட இந்தியாவில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டுதான். பீகாரில் கர்பூரி டாகூர் என்பவர் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகுதான் பிசி என்கிற அந்த ரிசர்வேஷன் பிற்படுத்தப்பட்டோருக்கே இடஒதுக்கீடு வந்தது. ஆனால் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று ஒரு பிரிவினை உட்படுத்தி அதனை ஏற்படுத்தி வன்னியர் சமூகம் உட்பட்ட நூற்றி எட்டு சீர்மரபினர்களின் வாழ்வில் ஒளியேற்றிய மாபெரும் தலைவன் தான் நம்முடைய கலைஞர்.
அன்றைக்கு அவர் செய்ததையெல்லாம் இன்றைக்கு நம்முடைய தளபதி செய்து கொண்டிருக்கிறார். எண்ணி பார்க்க வேண்டும் நண்பர்களே. அதாவது ஒரு தலைவனின் பெருமை எங்கே இருக்கிறது என்றால் அவனை தொடர்ந்து வருகிற அடுத்த தலைவனிடம் இருக்கிறது. பெரியாரின் பெருமை அண்ணாவிடம் இருக்கிறது. அறிஞர் அண்ணா இல்லை என்றால் பெரியாரினுடைய கருத்துகள் மக்களிடம் சட்டமாக வராமல் போயிருக்கும். அறிஞர் அண்ணாவின் பெருமை தலைவர் கலைஞரிடம் இருக்கிறது. கலைஞரின் பெருமை நம்முடைய தளபதியிடம் இருக்கிறது. அந்த செயல்களை, அந்த தொடர் ஓட்டத்தை தொடர்ந்து கைவிடாமல் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு முக்கியமான தருணம். தமிழ்நாடு கவனமாக இருக்க வேண்டிய தருணம். நேற்றைக்கு வரைக்கும் திரைப்படத்தில் நடித்தவர்கள் இன்றைக்கு உண்மையாக முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று பார்க்கிறார்கள். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், எல்லா தேர்தல்களிலும் எல்லா தொகுதிகளிலும் போட்டியிட்டு ஒரு இடத்தில் கூட டெபாசிட் வாங்காதவர்கள் அடுத்து நான் தான் அதிபர் என்று வெட்கமில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதீர்கள், திமுக கழகம் ஒரு இரும்பு கோட்டை, என்றென்றும் நிலைத்து நிற்கும். அந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்த அந்த நாடிலிருந்து பாடுபடுகிற அந்த முறை வரையிலே எண்ணி பாருங்கள். அறிஞர் அண்ணாதான் சொல்லுவார், அப்போதெல்லாம் காங்கிரசுக்கு காளை மாடு சின்னம். இப்போது இருப்பதைப் போல உடனடியாக அச்சில் போட்டு அல்லது இணைய வழியிலே கொண்டு வந்து விட முடியாது, சுவர்களில் வரைய வேண்டும். அண்ணா சொல்லுவார், நம்முடைய எதிர்க்கட்சி நண்பர்கள் ஒரு காளை மாடு வரைவதற்குள் என்னுடைய தம்பிகள் ஆயிரம் உதயசூரியன்களை உதிக்க வைத்து விடுவார்கள் என்பார். எனவே சின்னத்தை தேர்ந்தெடுத்ததிலிருந்து தொடர்ந்து உழைத்த அந்த காலங்கள் தொடங்கி இன்று வரையிலே திமுக கழகம் அந்த குறைவு இல்லாமல், அந்த உணர்வு குறையாமல் இந்த களத்திலே நிற்கிறது. இங்கே இந்திரஜித் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், தொண்டர்களை பற்றி சொன்னார். உண்மையாக ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். திமுக கழகத்திற்கு கிடைத்ததைப் போல உலகத்திலேயே வேறு எந்த கட்சிக்கும் தொண்டர்கள் கிடைத்திருக்க மாட்டார். என் அப்பா திரும்ப திரும்ப சொல்லுவார், நான் கல்லூரியிலே பேராசிரியராக இருந்தேன் என்பதை விட, பல நூல்களை எழுதியிருக்கிறேன் என்பதை விட, நான் திமுக கழக தொண்டர் ஒருவனின் பிள்ளை என்பதில் எப்போதும் மகிழ்ச்சி அடைகிறவன். தான் வாழும் காலம் வரை, தொண்ணூறு வயதில் இறந்து போகிற அந்த நாள் வரை கலைஞரின் தொண்டனாகவே வாழ்ந்து இறந்து போனவர் என் அப்பா காரைக்குடி ராமசுப்பையா. அவர்தான் சொல்லுவார், தன் சொந்த காசில் டீயும் மண்ணும் சாப்பிட்டு விட்டு வேலை செய்கிறவன்டா திமுக காரன்பார். அவன்தான் திமுக காரன். எழுங்கள், திமுக கழக தொண்டன் எழுந்தால் அவனுடைய பணிகளுக்கு முன்னால், அவனுடைய வேகத்துக்கு முன்னால் எந்த புயலும் அடங்கும். எழுங்கள், இன்னும் காலம் இருக்கிறது என்று காத்திருக்க வேண்டாம். ஏறத்தாழ தேர்தலை நாம் நெருங்குகிறோம் என்றால், நான் முதலிலேயே குறிப்பிட்டது போல தேர்தல் மட்டுமே நமக்கு நோக்கமில்லை, ஆனால் தேர்தலும் நமக்கு நோக்கம்.
நாம் ஆட்சிக்காக மட்டுமே கட்சி நடத்தவில்லை, ஆனால் ஆட்சியை விட்டுவிட்டு கட்சி நடத்தி கொண்டே இருக்க முடியாது. தொடர வேண்டும். நம்முடைய ஆட்சி தொடர வேண்டும் என்பது திமுக நன்மை பெறுவதற்காக அல்ல, இந்த நாடு நலம் பெறுவதற்காக. இன்னும் இன்னும் நான் என் நெஞ்சின் ஆழத்திலிருந்து சொன்னால், அடுத்த தலைமுறை பிள்ளைகளை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் கழகத்திற்கு வாக்களியுங்கள் என்பது மட்டுமல்ல, கழகத்திற்காக தொண்டாற்றுங்கள். தொண்டாற்றுவோம், அனைவரும் சேர்ந்து பாடுபடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.